Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile based part-time job perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, work at your just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your qualification. Triple nine four one zero four one six zero S B O Digital.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். கடுமையாக உழைத்து நல்ல வருமானம் ஈட்டிய போதிலும் செல்வத்தை ஏன் உருவாக்க முடியவில்லை? வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் நடுத்தர வர்க்கம் கடுமையாக உழைத்து நல்ல வருமானம் ஈட்டிய போதிலும் செல்வத்தை உருவாக்க முடியாமல் தவிப்பது ஏன்? சம்பளத்தை குறை சொல்லாதீர்கள். இது வருமானம் குறைபாட்டால் அல்ல, மாறாக பணத்தை கையாளும் முறையில் உள்ள தவறான பழக்க வழக்கமே காரணம். இதை தொடர்பாக தனது இந்திய நடுத்தர வர்க்க நிதி வளர்ச்சிக்கு விடாமல் வெறும் பிழைப்பு வட்டத்தில் சிக்க வைக்கும் போதுமான நிதி நடத்தைகள் அவர் இந்த பழக்கங்கள் தான் அவர் நிதி சுதந்திரத்தை தட்டுப்படுத்தவும் தட்டுப்படுத்துகிறது. பெரும்பான்மையான பரப்பிர பணப்பிரச்சனைகள் கணிதம் சார்ந்தது அல்ல, மாறாக நமது நடத்தை சார்ந்தது என்றே. ஒரு மாத சம்பளம் வந்தவுடன் முதலில் செலவுகள் மற்றும் இஎம்ஐகள் செலுத்தப்படுகின்றன. பணம் மிஞ்சினால் மட்டுமே சேமிப்பு நடக்கிறது. இதை நிதி திட்டம் அல்ல, நிதி உயிர் வாழ்வு மட்டும். நிதி வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் கிரெடிட் கார்டு, இஎம்ஐ நிதி முன்னேற்றத்தின் அடையாளங்களாக பார்க்கப்படுகின்றன. இது ஒரு எச்சரிக்கை மணி என்பதை பலர் மறந்து விடுகின்றனர். கடனை ஒரு சாதாரண விஷயமாக கருதுவது தேவையற்ற நிதி சுமை.
பெரும்பான்மையான பண பிரச்சனைக்கு பாதுகாப்பு நிதி இல்லாதது, அவசரகால நிதி என்ற ஒன்றும் இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய பலவீனம். எதிர்பாராத மருத்துவ செலவு, வேறு அவசரம் ஏற்பட்டால் அது பலருடைய உழைப்பின் சேமிப்பை ஒரே நடையை ஒரே நொடியில் கரைத்து விடக்கூடும். நிதி பாதுகாப்பு இல்லாதது எந்த சவாலையும் சவாலையும் எதிர்கொள்ள முடியாது. வீடுகள், கார்கள், விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள் போன்றவற்றை தாங்கள் ஈட்டும் வேகத்தை விட வேகமாக கடன் மூலம் வாங்குவது ஒரு பொதுவான பழக்கமாக உள்ளது. இது சமூகத்தில் தங்களின் மதிப்பை காட்ட மேற்கொள்ளப்படும் செலவீனமே தவிர நிதி ரீதியாக அவசியமானது இல்லை. ஒழுங்கற்ற முதலீடு, திட்டமிட்ட அணுகுமுறை இல்லாமல் அவ்வப்போது ட்ரெண்டுகளை பார்த்து முதலீடு செய்வது அல்லது மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக முதலீடு செய்வது, அதன் பலனால் கூட்டு வளர்ச்சி பாதிக்கின்றன. இதனால் நீண்டகால இலக்குகளை அல அல அடைய முடியாமல் போவதுடன் சந்தை இறங்கும் போது பீதி அடைந்து விடுகின்றனர். இதே பணக்காரர்களுக்கு பாதுகாப்பு, நிலைத்தன்மை, சுதந்திரம் ஆகிய மூன்று தான் அவர்களின் ஃபார்முலா. அதாவது செலவு செய்வதற்கு முன் சேமிப்பது, கடன்களை திட்டமிட்டு அடைப்பது மற்றும் முதலீடுகளை தொடர்ந்து செய்வது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.